வணக்கம் Aanmiga Ula நேயர்களே, தற்பொழுது நாம் ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்குரிய தினப்பலன்களை பார்க்கவிருக்கின்றோம். இன்றைய கிழமை திங்கள். இன்றைய நட்சத்திரமாகப்பட்டது சந்திரன் தனுசு ராசியிலே மூலம் நட்சத்திரத்தில் காலை ஒன்பது மணி வரையும், அதன் பிறகு பூராடம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். இன்றைய திதியாகப்பட்டது திரியோதசி திதி இரவு எட்டு முப்பது மணி வரை, அதன் பிறகு சதுர்த்தசி பிறக்கின்றது. ஆகையால் இன்றைய தினம் பிரதோஷம் மற்றும் மாத சிவராத்திரி. இனி உங்கள் ராசிக்குரிய பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்குரிய பலன்கள் என்று பார்க்கின்ற பொழுது இன்றைய நாள் உங்களுக்கு ராசியாதிபதி மூன்றிலும் இரண்டிலே யோகாதிபதி குரு, பத்திலே சூரியன் மிக பலமாக இருக்கின்ற அமைப்பு. எந்த ஒரு காரிய முயற்சியிலும் தைரியமாக ஈடுபடுங்கள், அவற்றில் உங்களுக்கு வெற்றியும் எந்த ஒரு காரியத்திலும் நன்மைகளும் இருக்கின்றது. ஆறிலே கேதுவும் பதினொன்றிலே சுக்கிரன் சனியும் இருக்கின்ற பலம். இன்றைய நாள் தொழில் வியாபாரம் மிகப்பெரிய லாபகரமாகவும் நட்புக்குரியவர்களால் ஆதாயம் இருக்கின்றது. உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, மேலதிகாரிகளுடைய ஆதரவு மிக சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி, உடல் நலத்தில் நல்ல ஆரோக்கியம். எனவே மேஷ ராசியை பொறுத்தவரை இன்று ஒரு பலம் பொருந்திய நாள். திங்களாகப்பட்ட இன்றைய நாள் சிவ வழிபாடு சிறப்பை தரும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மேன்மையான நாள். ரிஷபராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம். மூன்றுக்குரிய சந்திரன் எட்டில் இருக்கின்றார். விபரீத ராஜயோகம் என்றாலும் புதிய முயற்சிகளை கவனம், பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை ராசியாதிபதி பத்திலே சனியோடு சேர்க்கை பெற்றால் லாபத்தில் பிரச்சனை இல்லை. ஆனால் பெரிய முதலீடுகளை இன்றைய நாள் தவிருங்கள். பொருளாதார ரீதியாக நன்மையே இன்றைய தினம் இருக்கின்றது. உத்தியோகத்தை பொறுத்தவரை மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் பார்த்துக் கொள்வது நல்லது. உங்களுடைய வேலையில் முழு கவனத்தை செலுத்துங்கள். காரணம், இரண்டிலே செவ்வாய் வக்ரமாக இருப்பதனால் வார்த்தையிலே இன்றைய நாள் மிக கவனம் வேண்டும். குடும்பத்தில் சற்று விட்டு கொடுத்து செல்லுங்கள். கணவன் மனைவி உறவிலே கொஞ்சம் பொறுமை காட்டுங்கள். ஏழுக்குரிய செவ்வாய் இரண்டிலே வக்ரமாக இருக்கின்ற அமைப்பு, கொஞ்சம் கவனம் வேண்டும் எந்த ஒரு விஷயத்திலும் இன்றைய தினம். ஆகையால் இன்றைய நாள் நிதான போக்கை கடைபிடிப்பது நல்லது. மிதுனராசியை பொறுத்தவரை சந்திரன் தனாதிபதி ஏழாம் இடத்தில் அமர்ந்திருப்பதும் யோகாதிபதியான சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம் இருக்கின்ற இன்றைய நாள் உங்களுக்கு யோகத்துக்குரிய நாள். எந்த ஒரு புதிய முயற்சியும் தைரியமாக எடுங்கள். ராசியாதிபதி எட்டில் மறைந்திருக்கின்ற நிலை, மறைந்த புதன் நிறைந்த தனத்தை கொடுப்பார். எனவே இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகள் இருக்கிறது. அதே சமயத்தில் ராசியிலே செவ்வாய் வக்ரமாக இருப்பதனால் புதிய முயற்சியில் எடுக்கின்ற பொழுது அவசரம் வேண்டாம். ஆனாலும் இன்றைய தினம் திங்கள் என்பதனால் உங்களுக்கு யோகமே. தொழில் வியாபாரம் மிக சிறப்பாக இருக்கும். தனலாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை எந்த ஒரு புதிய முயற்சியிலும் கோபம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். அதே சமயத்தில் காரிய முயற்சியில் வெற்றிகள் இருக்கிறது. எட்டில் சூரியன் இருக்கின்றார். உயரதிகாரியிடம் பேசுகின்ற பொழுது கொஞ்சம் தன்மையோடு பேசுவது நல்லது.
குடும்பத்தில் சற்று விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ராசியில் இருக்கின்ற செவ்வாய் பகை கொண்டவர், வக்ரமாகவும் இருக்கின்றார். மனதிலே கொஞ்சம் குழப்பம் இருக்கும். ஆகையால் தான் சொல்கின்றேன், குடும்பத்தில் சற்று விட்டு கொடுத்து செல்வது தற்பொழுது மிக மிக முக்கியம். மொத்தத்தில் இன்றைய நாள் உங்களுக்கு நன்மை இருக்கும். உடல்நலத்தில் நல்ல ஆரோக்கியம், குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம். ஆகையால் மிதுன ராசியை பொறுத்தவரை திங்கள் இந்திரன் ஏழில் இருக்கின்ற யோகம் இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையும் மனதிலே வெற்றியும் கொடுக்கக்கூடிய ஆற்றல் திறனும் இருக்கும். நன்மையான நாள் இன்றைய நாள். கடகராசியை பொறுத்தவரை ராசியாதிபதியான சந்திர பகவான் ஆறில் இருக்கின்றதும் அது குருவோடைய வீடாக இருப்பதனால் பலம் இன்றைய தினம். உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்திலே குருவும் மூன்றிலே கேதுவும் உங்களுக்கு இருப்பது யோகம். அஷ்டம சனி இருக்கிறது என்றாலும் ஏழிலே சூரியன் இருப்பதும் புதன் இருப்பதும் கோச்சார வேதி அடிப்படையில் அஷ்டம சனியால் இந்த தை மாதம் முழுவதும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆகையால் இன்றைய நாளும் உங்களுக்கு அஷ்டம சனியால் பாதிப்பில்லை. தொழில் வியாபாரம் நன்மையான நாளாக இருக்கும். உங்கள் ராசிக்குரிய கிழமை திங்கள், பிரதோஷம் வேறு என்று இன்றைய நாள் தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். புதிய முயற்சியில் தைரியமாக ஈடுபடலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, காரிய முயற்சியிலே தைரியம் இவையெல்லாம் இன்றைய நாள் உங்கள் வெற்றி பாதையில் அழைத்துச் செல்லும். குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி, உற்றார் உறவினர்கள் நண்பர்களால் இன்றைய தினம் ஆதாயமே. என் மொத்தத்தில் பார்க்கின்ற பொழுது கடகராசிக்கு திங்களாகப்பட்ட இன்றைய தினம் மிக அருமையான வெற்றிக்குரிய நாளாக அமைந்திருக்கிறது. சிம்ம ராசியை பொறுத்தவரை ராசிக்கு விரையாதிபதியான சந்திர பகவான் பன் ஐந்தாம் இடத்தில் இருப்பதனால் சில விஷயங்களிலே புதிய முயற்சிகள் எடுக்கின்ற பொறுமை காட்டுங்கள். அதே சமயத்தில் ராசியாதிபதி சூரியன் ஆறிலே புதனோடு சேர்க்கின்ற பலம், பதினோராம் இடத்திலே செவ்வாய் மிக சிறப்பாக இருப்பதும், பத்திலே குரு வகரமாக இருக்கின்ற யோகமும் இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுக்கு வெற்றிக்குரிய நாள். பிரதோஷம் சிவனுக்குரிய நாள். ஆகையால் இன்றைய நாள் சிவராசிக்கு பிறந்த சிம்ம ராசிக்குரிய உங்களுக்கு இன்றைய நாள் யோகமே. அஷ்டம ஏழிலே இருக்கின்ற கண்டக சனியால் உங்களுக்கு பாதிப்பிலே ஆறிலே சூரியன் புதன் இருக்கின்ற கோச்சார வேதி அடிப்பில். எனவே தொழில் வியாபாரம் இன்றைய நாள் மேன்மை பெறும், தனலாபம் இருக்கும், சிறப்பாக வெற்றிகளை பெறுவீர்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, சக ஊழியர்கள் நட்பு பாராட்டுகள், எதிரிகள் ஆதிக்கம் இல்லை. இன்றைய தினம் எந்த ஒரு காரியத்திலும் தைரியமாக ஈடுபடலாம், உங்களுக்கு வெற்றியே. குடும்பத்தில் சந்தோஷம். இரண்டாம் இடத்தை குரு பார்ப்பனால் கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம். ஏழிலே சுக்கிரன் சுபரோடு சு சனியோடு சேர்ந்தாலும் சுபகிரகமாகப்பட்ட சுக்கிரன் ஏழில் இருப்பதனால் எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை சிம்ம ராசிக்கு மேன்மை இருக்கின்றது. உடல்நலத்தின் நல்ல ஆரோக்கியம், வெற்றிகளை வெற்றிகளை பெறக்கூடிய தைரியம் இவையெல்லாம் இன்றைய நாள் உங்களுக்கு யோகமாக அமைந்திருப்பது மகிழ்ச்சிக்குரியது. கன்னி ராசியை பொறுத்தவரை ஆறிலே அமர்ந்திருக்கின்ற சனியும் உங்கள் ராசிக்கு ஒன்பதிலே அமர்ந்திருக்கின்ற குரு, பத்திலே அமர்ந்திருக்கின்ற செவ்வாய் பலத்தை காட்டுகின்றார்கள். ஐந்திலே அமர்ந்திருக்கின்ற சூரியன் புதன் சேர்க்கை என்கின்ற புதன் ஆதித்ய யோகம் நன்மையை கொடுக்கும். பதினோராம் இடத்தை ராசியாதிபதி புதன் பார்ப்பதினால் லாபஸ்தானம் இன்று பலமாக இருக்கின்ற அமைப்பு. இன்றைய நாள் தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை லாபம் அதிகரிக்கும். ஐந்திலே அமர்ந்திருக்கின்ற புதன் ஏழாம் பார்வையாக பதினோராம் இடத்தை பார்ப்பதனால் லாபமே இன்றைய தினம் உங்களுக்கு.
உத்தியோகம் உற்சாகத்தை தரும். சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். காரிய முயற்சியில் வெற்றிகள், எதிரிகள் பிரச்சனைகள் எவையும் இல்லை. குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி. கணபதி வழிபாடு இன்றைய தினம் செய்வதும் நல்லது. சிவ இன்றைய தினம் பிரதோஷம் மற்றும் சிவராத்திரி என்பதால் சிவ வழிபாடும் நன்மையை தரும். மொத்தத்தில் கன்னிராசிக்கு இன்றைய நாள் கண்ணியமான வெற்றிகள் இருக்கின்றது. புதிய முயற்சியில் தைரியமாக ஈடுபடலாம். யோகம் ஒன்று உங்களுக்கு இருக்கிறது இன்றைய தினம். துலாம் ராசியை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு ஜீவனாதிபதியான சந்திர பகவான் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருப்பதும் செவ்வாயும் சந்திரனும் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்கின்ற சந்திரமங்கல யோகம் பலத்தை கொடுக்கும். எந்த ஒரு காரியத்திலும் தைரியமாக ஈடுபடுவீர்கள். அவற்றில் நீங்கள் வெற்றிகளும் அடைவீர்கள். யோகாதிபதியாகப்பட்ட சனியோடு ராசியாதிபதி சுக்கிரன் சேர்ந்திருக்கின்ற பலமும் நான்கிலே புதன் யோகமாக இருக்கின்ற நிலையும் தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். செயல் முயற்சிகள் தைரியமாக ஈடுபடலாம். வெற்றிகள் இருக்கின்றது. ஆதாயம் கொண்ட தினம் இன்றைய தினம். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகமாக இருப்பீர்கள். காரிய முயற்சியில தைரியம் இருக்கும். மூன்றிலே சந்திரன் மனதில் துணிச்சலை கொடுப்பார். உயரதிகாரிகள் நட்பு பாராட்டுவார்கள் இன்றைய தினத்தை பொறுத்தவரை. மற்றபடி கணுமத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு வாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி, உற்றார் உறவுகள் நண்பர்களால் இன்றைய நாள் நட்பே. மொத்தத்தில் துலாம் ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் மகிழ்ச்சி இருக்கின்றது. செயல்களில் வெற்றி இருக்கின்ற உற்சாகமான நாள் உங்களுக்கு இன்றைய தினம். விருச்சிக ராசியை பொறுத்தவரை பாக்கியாதிபதியான சந்திர பகவான் இரண்டாம் இடம் தனஸ்தானத்தில் இருப்பதனால் தனயோகம் கொண்ட தினம் இன்றைய தினம் திங்கட்கிழமை. இன்றைய நாளை பொறுத்தவரை சிவ வழிபாடு நல்லது. பிரதோஷம், சிவராத்திரி. இன்றைய நாள் மூன்றிலே சூரியன் அமர்ந்திருப்பதும் உங்கள் ராசிக்கு ஏழிலே குரு அமர்ந்திருக்கின்ற பலம் மிக சிறப்பாக இருக்கின்றது. எட்டில் ராசியாதிபதியான செவ்வாய் அமர்ந்திருந்தாலும் ஏழாம் இடத்தில் கிரகம் இருப்பதனால் கோச்சார விதி அடிப்பில் செவ்வாயால் பாதிப்பு இல்லை. எனவே தொழில் வியாபாரம் விருச்சிக ராசிக்கு யோகத்தை தரும். தனலாபம் இருக்கும். மிக சிறப்பான முயற்சிகள் எடுப்பீர்கள். அவற்றில் நீங்கள் வெற்றிகளையும் அடைவீர்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை உயரதிகாரிகள் மூன்றில் சூரியன் இருப்பதால் நட்பு பாராட்டுவார்கள். செயல்களுக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். எந்த ஒரு தைரியமான முடிவுகளுக்கும் பாராட்டுகளையும் பெறுவீர்கள் இன்றைய தினம். குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம். ஏழு இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் சந்திரன் அற்புதமாக இருப்பதனால் குழந்தைகளாலும் மகிழ்ச்சி. எனவே இன்றைய தினத்தை பொறுத்தவரை விருச்சிக ராசிக்கு வெற்றிகள் இருக்கிறது. புதிய செயல்களிலும் உங்களுக்கு பாராட்டுகளும் அங்கீகாரமும் சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய மேன்மையான தினம் இன்றைய தினம். தனுசு ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு ராசியிலே சந்திரன் பலமாக அமர்ந்திருப்பதும் சந்திரனும் செவ்வாயும் ஒருவரை ஒரு பார்த்துக் கொள்கின்ற சந்திர மங்கள யோகம் உங்களுக்கு நன்மையை தரும். யோகாதிபதியாகப்பட்ட சூரிய பகவான் உங்களுக்கு புதனோடு சேர்க்கை பெற்று தனஸ்தானத்தில் சூரியன் புதன் சேர்க்கை என்பது புதனாதித்ய யோகம் என்றால் அது உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகமும் இரட்டிப்பு யோகம் இருக்கின்ற இன்றைய தினமும் உங்களுக்கு நன்மையான நாள். புதிய முயற்சிகளை தைரியமாக ஈடுபடுங்கள். வெற்றி இருக்கின்றது. சிவ வழிபாடு நல்லது. பிரதோஷம், சிவராத்திரி என்பதினால் தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை முன்னேற்ற பாதையில் செல்வீர்கள். முயற்சிகளிலே ஜெயம் உண்டாகும். எந்த ஒரு காரியத்திலும் மற்றவர்களுடைய ஒத்துழைப்பும் நன்றாக இருக்கும். போட்டிகள் இருந்தாலும் வெற்றிகள் உங்கள் பக்கமே. உத்தியோகத்தை பொறுத்தவரை உயரதிகாரிகள் நட்பு பாராட்டுவார்கள். சக ஊழியர்கள் பகமை காட்ட மாட்டார்கள். எந்த ஒரு காரிய முயற்சியிலும் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுக்கான செயல்களுக்குரிய வெற்றிகளை நீங்கள் பெறுவீர்கள்.
குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி. இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் தர்ம கர்மாதிபதி யோகம் இருப்பதனால் உற்றார் உறவினர்களால் இன்றைய தினம் ஆதாயமும் இருக்கின்றது. எனவே காரிய முயற்சியில் தைரியமாக ஈடுபடுங்கள். தனுசு ராசியை பொறுத்தவரை வெற்றி இருக்கிறது இன்றைய தினம். மகர ராசியை பொறுத்தவரை ராசிக்கு ஏழாம் இடத்துக்குரிய சந்திர பகவான் விரயத்தில் இருக்கின்றார் என்றாலும் உங்கள் ராசிக்கு யோகாதிபதியான சுக்கிரனுடைய நட்சத்திரம் இன்றைய நாள். எனவே இன்றைய நாள் நண்பர்களிடம் கொஞ்சம் கவனம் வேண்டும். யாருக்கும் ஜாமீன் போடாதீர்கள். அதே சமயத்தில் தொழில் வியாபாரம் தனயோகம் இருக்கின்றது. உற்றா தொழிலை பொறுத்தவரை மனதிலே துணிச்சல் இருக்கும், செயல்களிலே வேகம் இருக்கும். ஆறில் இருக்கின்ற செவ்வாய் வெற்றிகளை தருவார். ஐந்தில் இருக்கின்ற குரு ராசியை பார்க்கின்ற பலம் இருக்கின்றது. ராசியிலே சூரியன் புதன், அட்டமாதிபதி சூரியன் ராசியிலே அமர்ந்திருந்தாலும் சூரியனோடு கிரகம் இருந்தால் பிரச்சனை இல்லை. தற்பொழுது சூரியனோடு புதன் சேர்ந்திருப்பதனால் கோச்சார வேதையால் சூரியனால் உங்களுக்கு பாதிப்பு இல்லை. எனவே இன்றைய தினத்தை பொறுத்தவரை மகர ராசிக்கு தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். ஏழரையால் பாதிப்பில்லை, சனியோடு சுக்கிரன் சேர்ந்திருப்பதனால். எனவே இவையெல்லாம் உங்களுக்கு பலம் என்பதனால் தொழில் வியாபாரம் தனலாபம் கொடுக்கும், வெற்றிகளை பெறுவீர்கள். புதிய முயற்சியில் தைரியமாக ஈடுபடுங்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை ஆறில் இருக்கின்ற செவ்வாய் எதிரிகள் இல்லாத நிலையை உருவாக்குவார். உயரதிகாரிகள் நட்பு பாராட்டுவார்கள். சக ஊழியர்கள் பகமை இல்லை. இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுக்கு மேன்மையே. எனவே மகர ராசிக்கு குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், இரண்டிலே குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கின்ற பலம் இவையெல்லாம் ஏற்படும். மொத்தத்தில் மகர ராசிக்கு இன்றைய நாள் புதிய முயற்சிகள் வெற்றிகள் இருக்கின்ற, செயல்களிலே வேகம் காட்டுவீர்கள். உற்சாகமான மனநிலை இருக்கும். வெற்றிகள் உங்கள் பக்கமே இன்றைய தினம். கும்பராசியை பொறுத்தவரை லாபத்தில் உங்களுக்கு சந்திரன் அமர்ந்திருப்பதும் யோ ராசியிலே சுக்கிரன் இருப்பதும் சுக்கிரனுடைய நட்சத்திரமான பூராடம் இன்றைய தினம் நடைபெறுவதனால் உங்களுக்கான வெற்றிகள் இருக்கின்றது. ஜென்ம சனி நடைபெற்றிருந்தாலும் உங்களுக்கு சனியோடு ராசியிலே சுக்கிரன் இருப்பதினால் ஜென்ம சனியால் பாதிப்பில்லை கோச்சார வேதை அடிப்படையில். எனவே தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். முயற்சிகள் தைரியமாக ஈடுபடலாம். வெற்றிகள் உங்களுக்கு இருக்கின்றது. மற்றபடி உத்தியோகத்தில் உற்சாகமான சூழ்நிலைகள், மனதிலே உற்சாகமான செயல்பாடுகள் செய்யக்கூடிய ஆற்றல் திறன். எனவே தொழில் வியாபாரத்தில் தனலாபம், உத்தியோகத்தில் உயர்வு, குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி அன்பு பாசம், உற்றார் உறவினர்கள் நண்பர்களும் பகமை இல்லை, நட்பே. மொத்தத்தில் கும்பராசியை பொறுத்தவரை செயல்கள் லாபகரமாக அமையும், முயற்சிகள் தைரியமாக ஈடுபடலாம். உங்களுக்கான வெற்றிகள் இன்றைய தினம் மிக சிறப்பாக இருப்பது மகிழ்ச்சிக்குரியது. மீனராசியை பொறுத்தவரை யோகாதிபதியான சந்திர பகவான் பத்தில் அமர்ந்திருப்பதும் மற்றொரு யோகாதிபதியான செவ்வாயும் சந்திரனும் ஒருவரை ஒரு பார்த்துக் கொள்கின்ற சந்திரமங்கல யோகம் மிக பலமாக இருக்கின்றது. ராசிக்கு பன்னிரெண்டிலே சனி ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தாலும் பதினோராம் இடத்தில் சூரியன் இருப்பதனால் ஏழரையால் பாதிப்பு இல்லை கோச்சார வேதை எடுப்பு இந்த தை மாதம் முழுவதுமே. மொத்தத்தில் மீனராசியை பொறுத்தவரை சந்திரன் செவ்வாய் பலமாக இருக்கின்ற நாள் திங்கட்கிழமை சிவராத்திரி மற்றும் பிரதோஷம் என்பதனால் சிவ வழிபாடு நந்தி வழிபாடு செய்யுங்கள். தொழில் வியாபாரம் தனலாபத்தை கொண்டதாக இருக்கும். புதிய முயற்சிகளை வெற்றிகள் கிடைக்கும். செல்வத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். மற்றபடி உத்தியோகத்தில் உற்சாகம், சுறுசுறுப்பு, மற்றவர்களுடையும் ஆதாயமாக நட்புறவு இருக்கும். இன்றைய நாள் குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவியுடைய அன்புவாசம், உற்றார் உறவினர் நண்பர்களிடம் மகிழ்ச்சிக்குரிய நாள்.
மொத்தத்தில் மீனராசியை பொறுத்தவரை செயல்கள் சிறப்பாக இருக்கும், மனதிலே தெளிவு இருக்கும், முயற்சியிலே ஜெயம் இருக்கின்றது. வெற்றிக்குரிய ஒரு மேன்மையான நாள் இன்றைய நாள். இதுவரை நாம் ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்குரிய தினப்பலனை கண்டோம். இனி நாளைய தினத்தில் தங்களை சந்திக்கிறேன் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.